Smart sound.
பெருகி வரும் உளவு செயற்கைக்கோள் உலக நாடுகளின் இராணுவ நகர்வு முதல் அணு ஆயுத சோதனைகள் வரை உடனுக்குடன் சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு தகவல் தெரிவிக்கும் பணியில் முக்கிய பங்காற்றி வரும் இந்த நேரத்தில் வானிலிருந்து வரும் இந்த ரகசிய உளவாளிகளை கண்டறிந்து தகர்க்கவும் தங்களது செயற்கைக்கோள்களுக்கு பாதுகாப்பு தரவும் உலக நாடுகள் செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணை பரிசோதனைகளை நடத்தி வருகின்றன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவால் துவக்கப்பட்ட இந்த பரிசோதனை அதன் பரம வைரியான ரஷ்யாவால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முன்னெடுக்கப்பட்டது. ரஷ்யாவை தொடர்ந்து சீனா கடந்த ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த பரிசோதனையை நடத்தி முடித்தது. இதன் பின்னர் ஏறத்தாழ பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து தற்போது கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி இந்தியா இந்த பரிசோதனையை மிஷன்சக்தி என்ற பெயரில் நடத்தி முடித்துள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்தியாவால் ஏவப்பட்ட செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணை மூன்று நிமிடங்கள் பயணித்து வான்வெளியில் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் சுற்றி கொண்டிருந்த இந்தியாவால் ஏற்கனவே கைவிடப்பட்டிருந்த செயற்கைக்கோளை இருநூற்றி எழுபது துண்டுகளாக தகர்த்தது. அப்போது இந்தியா நடத்திய இந்த செயற்கைக்கோள் தகர்ப்பு ஏவுகணை பரிசோதனை குறித்து அமெரிக்காவின் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் கர்னல் டேவிட் ஈஸ்மன் கருத்து தெரிவிக்கையில், இந்தியா எமது நட்பு நாடு, அதனால் அதனை அமெரிக்கா உளவு பார்க்கவில்லை என்றார். அவரது இந்த கூற்றை பொய் என நிரூபிக்கும் வகையில் அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு படையின் தளபதியான டேவிட் தாம்சன் இந்த சோதனையை இந்தியா நடத்தப்போவது குறித்து எங்களுக்கு முன்னரே தெரியும் என தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மிஷன்சக்தி ஆபரேஷன் துவங்குவதற்கு சற்று முன்னர் எமது உளவு விமானம் வங்காள விரிகுடாவில் உளவு பணியில் ஈடுபட்டு இந்த இந்திய ஏவுகணையின் நகர்வுகளை கண்காணித்தது. இந்தியாவின் இந்த ஆபரேஷன் குறித்து முன்கூட்டியே எமக்கு தெரியும், இது குறித்து நாங்கள் முன்கூட்டியே அறிந்து கொண்டோம் என்று விளக்கம் அளித்துள்ளார். பொதுவாக ஒரு நாடு தனது பாதுகாப்பு சார்ந்த சோதனைகளை மேற்கொள்ளும் போது அது குறித்த தகவல் தகவல்களை ரகசியமாகவே வைத்திருக்கும். குறிப்பாக உலக நாடுகளின் உளவு வலைகளுக்குள் சிக்காமல் பரிசோதனைகளை மேற்கொள்ளும். அந்த வகையில்தான் அமெரிக்காவின் உளவு செயற்கைக்கோள்களின் கண்களுக்கு சிக்காமல் கடந்த வாஜ்பாய் ஆட்சியின் போது பொக்ரானில் அணுக்கரு வெடிப்பு சோதனையை இந்தியா மேற்கொண்டது. அப்படி இருக்க தற்போது அமெரிக்காவுக்கு இந்தியா நடத்திய மிஷன்சக்தி ஆபரேஷன் சோதனை எப்படி தெரிந்திருக்கும்? இந்த விவகாரத்தில் அமெரிக்காவின் கருத்தில் எது உண்மை, எது பொய்? அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை செய்தி தொடர்பாளர் சொன்னதா அல்லது வான் பாதுகாப்புத்துறையின் அதிகாரி சொன்னதா என்பதை உங்கள் கருத்துக்கே விட்டு விடுகிறோம்.